நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக்ஸ் மட்டும் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு போட்டு போங்க. போன வீடியோவுக்கு போட்டேனே இந்த வீடியோவுக்கு போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் லைக்ஸ் போட்டிங்கன்னா தான் நீங்கள் இந்த வீடியோ விரும்புகிறீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியுங்க. அப்போ தான் பல்வேறுபட்ட கண்டென்ட்டை நான் துணிச்சலாக பேச முடியும். அதனால் மறக்காமல் லைக்ஸ் மட்டும் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய C.P. Radhakrishnan அவர்கள் பதவியேற்ற பிறகு முதன்முறையாக தமிழகத்துக்கு வந்திருக்கின்றார். அவர் சொன்ன ஒத்த வார்த்தை, அதற்கு பிறகு நடந்த அமர்க்கலங்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அசத்தலான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. அது இணையதளத்தில் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கிறது. என்ன அசத்தலான விஷயத்தை செஞ்சாரு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்தே பார்க்க போகிறோங்க. நம்முடைய துணை ஜனாதிபதி அவர்கள் C.P. Radhakrishnan அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தை என்ன தெரியுமா? கேட்டு வந்துருங்க.
இந்த துணை ஜனாதிபதி என்பது எனக்கு கிடைத்த ஒரு மகத்தான மரியாதையாக நான் பார்க்கவில்லை. உலகெங்கும் வாழ்கின்ற ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு கிடைத்த பெருமையாக, நம்முடைய கொங்கு மண்ணிற்கு கிடைத்த பெருமையாக, கோவை மாநகரத்திற்கு கிடைத்த பெருமையாக, உங்களுக்கெல்லாம் கிடைத்த பெருமையாகத்தான் நான் இதை கருதுகிறேன்.
அவரு துணை ஜனாதிபதி ஆனது அவருக்கு பெருமை கிடையாதாம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான பெருமையாம், கொங்கு மண்டலத்துக்கான பெருமையாம. ஆனா இந்த பெருமை மிக்க விஷயத்த எத்தனை பாஜக காரங்க பேசினாங்க? C.P. Radhakrishnan அவர்கள் வந்திருக்கின்றார். அவர் கோவை கொடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகர்களையும் தொழிலதிபர்களையும் சந்திக்கிறாரு. அதற்கு முன்பாக காந்தி சிலைக்கு மாலையிட்டாரு. அவர் வருகின்ற பொழுது ரெண்டு பேரும் புரோட்டோகாலையும் மீறி நம்பர் பிளேட் இல்லாமல் டூ வீலரில் போயிட்டாங்க. அவங்க எதுக்காக போனாங்க, அவங்கள ஏன் அனுமதிச்சிங்க அப்படின்னு தெரியாத காரணத்தினால அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலானது இருந்தது அவர் வருகின்ற பொழுதுன்னு சொல்லிவிட்டு அந்த யாருனே தெரியாத ரெண்டு பேரும் டூ வீலரில் உள்ளே புகுந்து போனாங்க தெரியுமா? அவங்கள கண்டித்தும் அவங்கள தடுக்காத காவல்துறையை கண்டித்தும் போராட்டம் பண்ணாங்க. அந்த விஷயமா தெரியுமா? இல்லை C.P. Radhakrishnan அவர்கள் வந்தார், என்ன பண்ணாருன்றது தெரியுமா? ஆனால் C.P. Radhakrishnan அவர்கள் வந்தார், அவர் அண்ணாமலை வரவேற்றாரு, நயினார் நாகேந்திரன் வரவேற்றாங்க, தமிழக அமைச்சர்கள் வரவேற்றாங்க. ஸோ இப்படி நிறைய பேரும் வரவேற்றார்கள். ஆனால் அவர் தமிழகத்துக்கு வந்து என்ன பண்ணார்னு தெரியுமா? என்ன பேசினார்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது இல்லை. அப்புறம் C.P. Radhakrishnan அவர்களை எதற்காக துணை குடியரசுத் தலைவராக நாங்கள் மோடி அமித்ஷாவும்?
2026 தமிழகத்தில் பாஜக கால் பதிக்க வேண்டும். திமுகவினுடைய தமிழ்மொழி பாசம், தமிழர் பாசம், தமிழர் நில பாசம் இருக்கு இல்லையா, அந்த பாசத்தை தமிழக மக்களுக்கு போட்டு காட்டணும். அவங்க தமிழ் மண்ணின் மீதோ தமிழ் மொழி மீதோ மானத்தின் மீதோ அவங்களுக்கு அபிப்பிராயம் கிடையாது. இந்த மாதிரி சொல்லி சொல்லியே வந்து தமிழக மக்களை ஏமாத்தணும் என்பது மட்டும்தான் திமுக குறியா இருக்குது. அவங்க பாசத்தை வேஷம்னு படம் போட்டு காட்டணும். அதற்காக தான் C.P. Radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் ஆக்குனாங்க. இந்த விஷயத்தை ஊடகம் பேசுமா? C.P. Radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் ஆனதாகவோ, அவர் முதல் முறையாக தமிழகத்து வந்திருக்கிறார் என்றும், அவர் கோவையில் பல்வேறுபட்ட நிகழ்வுல கலந்து கொள்கின்றார் என்ற விஷயமோ ஏதாவது ஒரு ஊடகம் பேசுமா? பேசவே பேசாது. ஏன்னா தமிழராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற திமுகவினரும் சரி, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, இவரை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்களிக்கவே இல்லை. இந்த விஷயம் தமிழருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ரெண்டாவது, ஒரு தமிழன் உயர்ந்த பதவிக்கு போயிருக்கான். தமிழ் நிலத்துக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமானது ஒரு பாராட்டு விழா நடத்திருக்கலாம் இல்லையா? ஏன் நடத்தல? அட எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சுட்டு வந்தா 5 லட்சம் கொடுக்குறோம், பாராட்டு விழா நடத்துறோம். ஆனால் அதை விட ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறாரு நம்ம C.P. Radhakrishnan. ஆனா அவருக்கு ஒரு பாராட்டு விழா திமுக சார்பில் தமிழ் என்ற போர்வில நடத்தலாமே, ஏன் நடத்த மாட்டாங்க? அவரை தேர்ந்தெடுப்பதற்கு ஓட்டே போடல, அப்புறம் எப்படி அவங்கள வந்து கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்தி தமிழனுடைய அடையாளம் டெல்லியில் இருக்காங்க, மாநிலங்களவையில் கலக்க போறாரு. ஸோ ஒரு தமிழனுடைய குரலானது ஒவ்வொரு பார்லிமெண்ட் கூட்டத்தொடரிலும் எதிரொலிக்க போகுது. எப்பேற்பட்ட ஆளுமையா இருந்தாலும் நம்முடைய C.P. ராதாகிருஷ்ணனுடைய கட்டளைக்கு அடிபணிந்து தான் செயல்படணும். ஸோ தமிழனுக்கு எப்பேற்பட்ட கௌரவத்தை மோடி அமித்ஷா கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை பிஜேபி காரங்களே பேசலைங்க, அப்புறம் திமுக எங்க பேசும்? திமுக சார்புடைய ஊடகமானது எங்க பேசும்? ஆனா கடந்த காலங்களில் துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவங்க கோயிலுக்கு வந்தா கூட துணை குடியரசுத் தலைவர் கோயிலுக்கு வந்தாரு, சாமி தரிசனம் பண்ணாரு, கோயில் நிர்வாகத்தின் பெயரில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது அப்படிலாம் செய்தி போடுவாங்க. ஆனா நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் வந்தாரு. வருகின்ற போது அமைச்சர் பெருமக்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வரவேற்றது மட்டும் செய்தியாச்சு. அதற்கு பிறகு அவர் எங்க போனாரு என்ன பண்ணாருன்னு சுத்தமா தெரியல. அந்த அளவுக்கு ஊடகம் இருட்டடிப்பு பண்றதோ இல்லையோ, திமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்துக்கின்னு அவரை இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்படி 2026 தமிழனுக்கு உயர்ந்த இடத்தை கொடுத்திருக்கிறது பாஜக, தமிழர்களை நேசிக்கிறது, தமிழ் மண்ணை நேசிக்கிறது, அதனால பாஜக தமிழ் மண்ணுக்கானது, தமிழ் மக்களுக்கானது அப்படின்னு எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பீங்க?
அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக ஆனார். அவருக்கு ஒரு பாராட்டு விழாவை திமுக பண்ணல. ஏன்னா திமுக கூட்டணி சார்பாக அவரை குடியரசுத் தலைவராக நிறுத்தல. கடைசி வரைக்கும் அவருக்கு எந்தவித முக்கியத்துவம் தரல. திமுக பொறுத்த வரைக்கும் சுயநல அரசியல் பண்ணும். அதே மாதிரி தான் C.P. Radhakrishnan அவர்கள் ஒரு தமிழராக இருந்தாலும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெருமை கொள்ளுகின்ற விஷயமாக ஒரு துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்றிருந்தாலும் பாஜகவும் இன்னைக்கு இருட்டடிப்பு செய்யுதுங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் C.P. ராதாகிருஷ்ணனுடைய விழாவுக்கு வந்தாரு. அப்படி வருகின்ற போது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் நம்ம அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லை, கொஞ்சம் தனிப்பட்டு நிற்கிறாரு. பார்த்த உடனே அண்ணாமலையை பார்த்த உடனே அங்க இருக்கின்ற தொண்டர்களுக்கு ஆர்வம் மிகுதினால அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கை கொடுத்து விட்டு ஹாப்பியாக இருக்கம்பா, இப்போதான் எந்த வித டென்ஷனும் இல்லாமல் இருக்கம்பா, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அவர் பேசுனது கூட சரியா கேட்கல அந்த வீடியோவில். இருந்தாலும் இணையதளம் முழுவதும் பாஜக காரங்க அதை வச்சு கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர் தான். ஆனால் இப்போதைக்கு யாரை கொண்டாடணும்? பாஜக தமிழகத்துக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்குது, எப்பேற்பட்ட ஆளெல்லாம் துணை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்குது, இப்படியெல்லாம் கொண்டு போகணுமா இல்லையா? அப்பதானே ஏன் ஓட்டு போடுவாங்க. திமுகவும் ஏமாத்துது, பாஜகவும் ஏமாத்துது, எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு திமுகவும் பாஜகவையும் ஒன்னா ஒரே தராசில் வச்சு பார்க்க மாட்டாங்க. அதனால தமிழர்களுக்கு பாஜக என்ன பண்ணியிருக்குந்தாவது இந்த C.P. Radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் ஆனார் பாருங்க, அந்த விஷயத்தாவது கொண்டு போய் சேர்க்கணும். பாஜகவினர் அதை கொண்டு போய் சேர்க்கல. ஆனா அண்ணாமலை அவர்கள் கலக்கலா வந்தாரு, கலக்கல் சம்பவமாக ஹாப்பியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு போனாரு. ஸோ அந்த கலக்கல் விஷயத்தை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வார் ரூம்கள் வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அண்ணாமலைக்கு இன்னும் எவ்வளவோ காலம் இருக்குது அரசியல் களத்தில் பெரிய பெரிய பதவிகள் அனுபவிப்பதற்கும் உயர் பதவிக்கு போகிறதுக்கும். அப்போ அண்ணாமலையை நம்ம எப்படி வேண்டுமானாலும் தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஆனால் முழுக்க முழுக்க திமுகவுடைய தமிழ் பாசத்தை உடைச்செறியணும். தமிழன் எந்த உயரத்துக்கு போனாலும் சரி, அவங்க அரசியலுக்கு பயன்படவில்லை என்றால் அவங்கள ஆதரிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எந்தவித அடையாளத்தையும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத C.P. Radhakrishnan அவர்களை முன்னிறுத்தினா மட்டும்தான் திமுகவுடைய தமிழ் பாசமும் தமிழர் பாசமும் தமிழ்நாட்டு பாசமும் வெட்ட வெளிச்சமாகும். ஆனால் C.P. Radhakrishnan அவர்கள் வந்ததை பற்றி கூட யாரும் பேசலப்பா. ஏன் பிஜேபி தமிழ்நாடுன்னு ஒரு யூடியூப் தளம் இருக்குது, அதே மாதிரி எக்ஸ் தளம் இருக்குது. அதில் நம்முடைய C.P. Radhakrishnan அவர்கள் பற்றியான எந்த விஷயமும் இல்லை. ஒன்னே ஒன்றா இருக்குது, நம்ம பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரவேற்றார் பாருங்க, அந்த போட்டோ மட்டும்தான் இருக்குது. அதற்கு பிறகு அவர் என்ன பண்ணார்னு கூட தெரியல. சரி, இன்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போறாரு, அவங்க தாயை சந்திக்கிறாரு, குலதெய்வ கோயிலுக்கு போறாரு, மீண்டும் தொழிலதிபர்களை சந்திக்கிறாரு. ஸோ இன்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி காரங்க C.P. Radhakrishnan அவர்களை எதற்காக துணை குடியரசுத் தலைவராக மோடி அமித்ஷா ஆக்கினாங்களோ அந்த காரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் செஞ்சு முடிப்பாங்களா, எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பாங்களா நமக்கு தெரியல. இவங்க சேர்க்க மாட்டாங்கப்பா. ஏன்னா நேற்று அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான விஷயத்த சொன்னார். எத்தனை பாஜக காரங்க இதையெல்லாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு தெரியல.
நெல் முளைச்சு போகுது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. நெல் கொள்முதல் பண்ண தமிழக அரசாங்கமானது அதை சரியா பாதுகாக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏயா, அரசாங்கத்துக்கு தானே கொள்முதல் பண்ணீங்க, அதை சரியான நேரத்தில் குடோன்ல கொண்டு போய் அடக்கணும். குடோன்ல கொண்டு போய் அடக்கணதோடு விடாம அதை சரியான நேரத்தில் அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போகணும். ஆனா எதுவுமே இல்லாம விவசாய இடத்துல நெல்லை கொள்முதல் பண்ணிட்டு அப்படியே மழையில பாதுகாப்பற்று விட்டுட்டீங்க. எல்லா மூட்டையும் நனைஞ்சு போச்சேயா, இது மக்கள் வரி பணம் தானையா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் கதறுவீங்க. மக்கள் வரி பணம் தான். ஆனா இந்த நெல்லை கொள்முதல் பண்றதுக்கு யாரு காசு கொடுக்குறாங்க? மோடி கொடுக்குறார். நம்ம 80 கிலோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் நெல்லுக்கு வாங்குறோம் தெரியுமா? அது மொத்தமே மோடி தருகின்ற ஆதார விலை தான். தமிழக அரசாங்கம் ஒன்றும் அது பாக்கெட்ல இருந்து கொடுக்கல. நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம் பாருங்க, அந்த வரி மூலமாகவும் விவசாயிகளுக்கு பணம் தரல. இப்படி தமிழக அரசாங்கமானது நெல் கொள்முதலுக்கு சொற்பமான காசை போடுறதுனால தான் எங்கேயோ மோடி உத்தரவிடுகின்றார், நம்ம கொள்முதல் பண்றோம், அது எதுவுமே கடாசுறோம், அதனால நம்ம பணமா இல்லை நம்ம அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வரி பணமா அப்படின்னு ஏனோ தானான்னு இருப்பதனால தான் நெல்லை கொள்முதல் பண்ணாலும் சரி முளைக்க விட்டுறாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொன்னார். மோடி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் சுகமா இருக்கணும், விளைவிச்ச பொருளுக்கு சரியான விலை கிடைக்கணும், மீண்டும் அந்த பணத்தை பெற்று விவசாயம் செய்யணும். ஒரு நாடு விவசாயத்துல தன்னிறைவு அடைஞ்சா அந்த நாடு எல்லா விதத்திலும் மேன்மை அடையும். உணவுப் பொருள் பற்றாக்குறை இருந்தா வறுமை வரும், வறுமை வந்தா அந்த நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையும், உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படின்லாம் தெரியும். அதனால ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் என்பதனால நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு குவிண்டாலுக்கு 2389 ரூபாயே நோ தராராம்பா. சரியா எக்ஸாக்ட்லாம் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். 2389 ரூபாய் தராராம்பா. ஆனால் 131 ரூபாயோ 121 ரூபாயோ திமுக அரசாங்கம் தந்துட்டு அதை அப்படியே கொள்முதல் பண்ணி அப்படியே நெல்லை முளைக்கி வச்சதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார். இப்படி தமிழ்நாட்டு விவசாயி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் பணத்தை கோடி கோடியாக கொட்டி கொடுக்கின்ற மோடியினுடைய செயல்பாடுகளை தமிழக மக்களிடையே கொண்டு போய் இவங்க சேர்க்கலை. C.P. Radhakrishnan அவருடைய வருகையாக கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரேஷன் கடைக்கு போகிறோம், எண்ணெய் வாங்குகிறோம், பருப்பு வாங்குகிறோம், அரிசி வாங்குகிறோம். அந்த அரிசியெல்லாம் விவசாயிகிட்ட இருந்து எவ்வளோ விலைக்கு கொள்முதல் பண்ணுறாங்க தெரியுமா மோடி அரசாங்கம்? அப்படி கொள்முதல் பண்ண அரிசியை தமிழக அரசாங்கத்துக்கு என்ன விலையில தராங்க தெரியுமா? கிலோ 2 ரூபாய்க்கு தராங்க. ரேஷன் அரிசி நம்ம திமுக அரசாங்கம் 2 ரூபாய்க்கு வாங்கி நம்மக்கிட்ட சும்மா தருது. ஆனால் ரேஷன் கடையில் கிடைக்கின்ற எல்லா பொருளும் விலை குறைவாக இருக்கும், இல்லை விலை இல்லாமல் கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணம் மோடி தான். இதையாவது கொண்டு போய் சேர்ப்பீங்களா? இந்த ரபி பருவத்துக்கு உர மானியமானது கிட்டத்தட்ட 14,000 கோடிக்கு மேலே மோடி அவர்கள் மானியம் ஒதுக்கியிருக்கார். அது யாருக்கா தெரியுமா? இப்போ விவசாயியா இருந்தா யூரியா வாங்குறாங்க தெரியுமா? அது என்ன வெறும் 450 ரூபா மட்டும்தானே? ஒரு யூரியா மூட்டை 3000 ரூபாய்.
அதை நமக்கு 450 ரூபாய்க்கோ 400 ரூபாய்க்கோ கடையில் நம்ம வாங்குறோம்னா அந்த கடைக்காரனுக்கு நம்ம அரசாங்கமானது நம்மளுக்கு 400 ரூபாய் விற்றா மீதி இருக்கிற ஒரு 2600 ரூபாயை மோடி அரசாங்கம் தான் தருது. உரம், விதை, அப்புறம் உழவு கருவிகள், அப்புறம் நெல் கொள்முதல், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தினால்தான் விவசாயிகளுக்கு பலனளிக்கக்கூடிய பல திட்டங்களையும் நலங்களையும் நாம் பலன் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாதுங்க. ஆனாலும் C.P. Radhakrishnan அவர்கள் இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு மதுரைக்கும் போகிறாரு. பாஜக சார்பில் பாராட்டு விழா நடத்த போகிறாங்களாம். பார்க்கலாம், இந்த C.P. Radhakrishnan அவர்கள் எதற்காக துணை குடியரசுத் தலைவர் ஆக்கினாங்களோ அந்த நோக்கத்தை பிஜேபிக்காரங்க மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறாங்களா, இல்லை போயா ஊடகமே பேச மாட்டேது நம்ம ஏன் பேசணும், திமுக காரன் தமிழ் என்பதற்காக கொண்டாடுறானா நான் ஏன் கொண்டாடணும்? ஏன்னா திமுக எந்த அரசியலை கட்டமைக்குதோ அந்த அரசியலுக்குள்ளதான் நாமெல்லாம் போய் விழுறமே கண்டி நமக்குன்னு தனித்த அரசியலோ நமக்குன்னு தனியே தேவையோ நம்முடைய கவலைகளோ நம்மளால பேசவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக வலிமையாக ஊடகத்தை வச்சிருக்குது, வலிமையான அரசியல் ஆளுமைகளை வச்சிருக்காங்க. அவங்க செட் பண்ற நெரேட்டிவ் மட்டும்தான் நாம பேசுவோம், அதற்குள்ளாக எதிர்ப்போ ஆதரவோ தெரிவிப்போம். ஆனா இங்க தமிழகத்துக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே தெரியாது. திமுக அரசாங்கம் வந்து நாளுக்கு நாள் சாராய கடை விற்பனையானது உச்சம் தொட்டு கொண்டே இருக்கிறது. நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்களா? ஆனால் இங்கே வேலை வாய்ப்பை கிட்டத்தட்ட 5 லட்சம் 6 லட்சம் பேருக்கு நாங்கள் ஆட்சி கட்டில் வந்த உடனே தந்துருவோம்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? இணையதளத்தில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, போய் பாருங்க. தமிழக அரசாங்கமானது வெளிநாட்டுக்கு போய் முதலீடு கொண்டு வரேன், 17,000 பேருக்கு வேலை கிடைக்கும், 18,000 பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அரசாங்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையிலும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குதான். போக்குவரத்து துறை எடுத்துக்கலாம், ஆசிரியர் துறை எடுத்துக்கலாம், இப்படி ஏகப்பட்ட துறையில் அரசு பணியாளர்களே வந்து பற்றாக்குறை இருக்குதான். அதை கூட இந்த அரசாங்கம் நியமிக்கவே இல்லையாமே. இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி மூலம் தான் வந்து அரசு துறைக்கு வேலைக்கு ஆள் எடுத்துருக்காங்களாம். ஆனால் அது கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் கூட கிடையாதான். 5 கோடி பேருக்கு, 4 கோடி பேருக்கு, 3 கோடி பேருக்கெல்லாம் வேலை கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்க வேண்டியது. இல்லை வெளிநாட்டிலிருந்து முதலீடு கொண்டு வந்துட்டேன் 17,000 பேருக்கு 18,000 பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்ல வேண்டியது. ஆனால் காலியாக இருக்கின்ற பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்து பணி அமர்த்தினாவே போதும், தமிழ்நாட்டில் வேலையில்லா பற்றாக்குறையே இருக்காது. ஆனால் இந்த அரசாங்கத்துடைய தவறுகளும் சுட்டி காட்ட மாட்டீங்க. ரெண்டாவது, பாஜக செய்கின்ற, குறிப்பாக மோடி அரசாங்கம் செய்கின்ற நல்லதையும் கொண்டு போய் மக்களிடையே சேர்க்க மாட்டீங்க. அப்புறம் பாஜக தமிழகத்தில் எப்படி வளரும்? அண்ணாமலையை கொண்டாடுங்க, அண்ணாமலையை முன்னிறுத்துங்க. அந்த அண்ணாமலை வந்தால் கூட உங்களை நம்பி தான் அரசியல் பண்ணுவார். ஏப்பா நான் என்ன சொல்கிறேனோ அதை கொண்டு போய் மக்களிடையே சேருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும். பாஜக என்ற கட்சி தமிழகத்தில் இருந்தாதான் அண்ணாமலை போன்றவங்க மீண்டும் தலைவராக வர முடியும். அதனால திமுகவினுடைய சதி வேலைக்கும் திமுகவினுடைய அதிரடி அரசியலுக்கும் இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் உங்க கட்சியை பலி கொடுத்துடாதீங்க. ஸோ எந்த நோக்கத்துக்காக C.P. Radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் ஆக்கினாங்களோ அது நிறைவேறணும். தமிழர்களுக்கு எதிராக திமுக எப்படி செயல்படுது? சாதாரணங்க மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க பிரதீபா பாட்டீல். அங்கே உத்தவ் தாக்கரே பொறுத்த வரைக்கும் எங்க மண்ணின் மகளவ காங்கிரஸ் மூலமாக முன்னிறுத்திருக்கலாம். ஆனால் பாஜக கூட்டணியில் இருந்தால் கூட நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியை தாண்டி பிரதிபா பாட்டீலுக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்கெல்லாம் மண், மானம், மொழிக்காக களத்தில் நின்றாங்க. திமுக அப்படி நின்றுச்சா? அப்துல் கலாமுக்கும் ஆதரவு தரல, இன்னைக்கு C.P. Radhakrishnan அவர்களுக்கும் ஆதரவு தரல. அவர் தமிழகம் வந்திருக்கின்றார், அந்த செய்தியை கூட போடக்கூடாது, அப்படி போட்டால் பாஜக கிரெடிட் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி மறைக்கிற இந்த தருணத்தில் பாஜக தானே பெருசாக பேசணும். பேச மாட்டீங்களாப்பா? பேசுங்க. அதுக்கு அடுத்தது இளையராஜாவுக்கு பாஜக என்ன அங்கீகாரம் கொடுத்தது, திமுக எப்படி அது தட்டி பறிச்சதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம் நாளைக்கு. என்ன? நன்றி நண்பர்களே.